குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகானாம் பிஷஜே சர்வரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமோ நம. அதிக ஞானம் பெற்றவர்களை பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் புகழ்வாள். எல்லா மந்திர வேத மார்க்கங்களுக்கும் குரு அப்படின்னு அழைக்கப்படுகிற பிரகஸ்பதி அவர்தான் இருப்பிடம். ஜோதிட சாஸ்திரம் குருவின் பார்வையை எல்லா வித தோஷத்தையும் நீக்கி க்ஷேமத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்றது. சோழ நாட்டில் திருத்தேவூர் அப்படின்னு ஒரு திருத்தலம், அதில் அந்த சிவன் கோயில் இருக்கு. அதில் குருவுக்கு தனி இடம் இருக்கு. அதுபோலவே திருவாரூர், ஆலங்குடி, திருவலத்தியாயம் என்று போற்றக்கூடிய பாடி ஆகிய கோயிலில் எழுந்தருளி இருக்கிற தட்சிணாமூர்த்தியை மக்கள் குருவாக கருதி இன்றும் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். குரு அருள் பெறணும்னாக்கா வியாழக்கிழமையில விரதம் இருக்கணும். தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வெண்பொங்கல், கடலை சுண்டல் இதை பகவானுக்கு குருவுக்கு நைவேத்தியம் செஞ்சு ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கணும். பிரகஸ்பதிக்கு உரிய ரத்தனம் புஷ்பராகம், உலோகம் பொன், புஷ்பம் முல்லை, தானியம் பச்சைக்கடலை. அவருக்கு பிடிச்ச கலர் வஸ்திரம் மஞ்சள், சுவை இனிப்பு. திருச்செந்தூர் நவகிரக ஸ்தலங்களில் பிரகஸ்பதிக்கு உரிய ஸ்தலம். அங்கே இருக்கிற மூர்த்தியின் பெயர் ஸ்ரீ சுப்பிரமணியர். பிரகஸ்பதியை வழிபட்ட குழந்தை பாக்கியம், அவர்கள் விரும்பினதை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு பகவான் குரு பகவான். அவருடைய தியான ஸ்லோகம்: தேவானாஞ்ச ரிஷீணாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் பக்திபூதம் திரிலோகேஷம் தம் நாமாமை பிரகஸ்பதிம். அவருடைய காயத்ரி: ஓம் ரிஷபத்புஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஸ்ரீ பிரகஸ்பதியோட ஸ்தோத்திரம்.
பிரகஸ்பதி சுராச்சார்யோ தயாவான் சுபலக்ஷணः லோகத்ரய குரு ஸ்ரீமான் சர்வஜ சர்வகோவிதः சர்வேஷ சர்வதாபீஷ்ட சர்வஜித் சர்வபூஜிதः அக்ரோதனோ முனிஸ்ரேஷ்டோ நீதிகர்த்தா குருः பிதா விஸ்வாத்மா விஸ்வகர்த்தா ச விஸ்வயோனி ரயோனிஜः பூர்புவஸ்ஸுவரோம் சைவ பர்த்தா சைவ மகாபலः பஞ்சவிம்சதி நாமானி புண்ணியானி நியதாத்மனா வசதானந்த பவனே விஷ்ணுனா கீர்த்திதானி வை யః படேத் பிராதருத்தாய பிரயதः சுசமாஹிதः விபரீதோபி பகவான் பிரீதோ பவதி வை குருः யः ஸ்ருணோதி குருஸ்தோத்திரம் சிரஞ்சீவேன் ந சம்சய பிரகஸ்பதி கிருதா பீடா ந கதாச்சித் பவிஷ்யதி. எல்லோரும் இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவானை வழிபட்டு எல்லா க்ஷேமங்களும் பெற்று குடும்பத்தில் மங்களங்கள் உண்டாக அடியேன் பிரார்த்திக்கிறேன்.